I welcome you to learn English. இந்த வீடியோவில் நம்ம எப்போவும் கேஷுவலாக யூஸ் பண்ணுற 5 இம்பார்ட்டண்ட் வேர்ப்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். வேர்ப் அப்படின்னா வேலையை குறிக்கும் வார்த்தை. தமிழில் வினைச்சொல் அப்படின்னு சொல்லுவோம். எப்போவுமே ஒரு வேர்ப் லேர்ன் பண்ணுறப்ப அந்த வேர்போட past form, past participle form ரெண்டையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ப்ரெசன்ட் அப்படின்னா நிகழ்காலம், பாஸ்ட் அப்படின்னா கடந்த காலம், அதாவது இறந்த காலம் அப்படின்னு சொல்லுவோம். பாஸ்ட் பார்ட்டிசிபிள் கடந்த கால வினையெச்சம். இப்போ சி அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஐ சி, you see அப்படின்னு பேசுகிறோம்ல, அந்த சி அப்படின்னா பார்க்குறது. அதனுடைய கடந்த காலம், அதாவது பாஸ்ட் ஃபார்ம் என்ன? சா. பாஸ்ட் பார்ட்டிசிபிள் என்ன? சீன். இதை கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். டிக்ஷனரியில் இருக்கும். ஓகே, நீங்கள் டிக்ஷனரியில் ஒரு வேர்பை ரெஃபர் பண்ணுறப்ப அதனுடைய பாஸ்ட், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ப்ராக்கெட்டில் அந்த ஃபஸ்ட்டு லெட்டர் மட்டும் கொடுத்துருப்பாங்க, பி அப்படின்னு. பாஸ்ட் பார்ட்டிசிபிளுக்கு ப்ராக்கெட்டில் டபுள் பி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாம் அந்த வேர்போட பாஸ்ட் டென்ஸ், பாஸ்ட் பார்ட்டிசிபிள். இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பப்ளிஷ் ஆகிருக்கு. அதில் வார்த்தைகளை எப்படி தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு நான் சொன்னேன். வார்த்தைகள் தெரிஞ்சால் தானே அதை வாக்கியமாக ஆக்க முடியும். தமிழில் நிறையா வார்த்தைகள் நம்மளுக்கு கேஷுவலாக தெரியும். ஏன்னா நம்ம தமிழ் லாங்குவேஜில் பேசுகிறோம், நம்ம தாய்மொழி தமிழ், அதனால் தெரியும். இங்கிலீஷில் அந்த வார்த்தைகளை நம்ம தெரிஞ்சுக்கிறணும். That is very important. English words தெரிஞ்சால் தான் அதை சென்டென்ஸாக மாற்ற முடியும், அந்த சென்டென்ஸை நம்ம பேச முடியும், எழுத முடியும். ஸோ கேஷுவலாக நம்ம எப்படி வார்த்தைகளை தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத லாஸ்ட் வீடியோவில் நான் கொடுத்துருந்தேன். அந்த லாஸ்ட் வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோடைய லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்ஸ் வார்த்தைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ ஒரு வேர்பை நம்ம கற்றுக்கிறப்ப அதனுடைய past form, past participle form தெரிஞ்சுக்கிறணும். தெரிஞ்சுக்கிட்டதோடு விடாமல் அதை எப்போவுமே ஞாபகத்தில் வச்சுக்கிறதுக்காக அதை ஒரு வாக்கியமாக நம்ம ஃப்ரேம் பண்ணணும். இந்த வீடியோவில் 5 வார்த்தைகளை நம்ம பார்க்க போகிறோம், வாக்கியங்களாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய spoken English ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். practice பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குற வார்த்தை சி. ரொம்ப கேஷுவலான வார்த்தை தான் அது, ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனுடைய past form saw, past participle seen. I see a bird, நான் ஒரு பறவையை பார்க்கிறேன். இது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ். இந்த சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் யூஸ் பண்ணுறப்ப ஒரு முக்கியமான ரூல் இருக்குது. லாஸ்ட் வீடியோவில் கூட நான் அதை சொல்லியிருந்தேன். அதாவது சிங்குலர் சப்ஜெக்ட் வர்றப்ப வேர்போட எஸ் ஆட் பண்ணணும் அப்படின்னு. ப்ரெசன்ட் டென்ஸுக்கு நிறைய வீடியோஸ் நான் இந்த சேனலில் கொடுத்துருக்கேன், அதையும் பாருங்கள். இப்போ first sentence, I see a bird, நான் ஒரு பறவையை பார்க்கிறேன். இப்போ ஒரு இடத்துல நிற்கிறீங்க, ஒரு பறவை பறந்து போகுது, அதை நீங்கள் பார்க்குறீங்க. அப்போ அந்த நிகழ்வை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? I see a bird. நிகழ்காலத்தில் அது நடக்குது, அதனால சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் யூஸ் பண்ணுறோம்.
ஓகே, அடுத்த சென்டென்ஸ் பாருங்களேன். He saw my friend. Saw அப்படிங்கிறது கடந்த காலம், பாஸ்ட் டென்ஸ். ஸோ இந்த சென்டென்ஸ் சிம்பிள் பாஸ்ட் டென்ஸில் இருக்குது. He saw my friend, அவர் எனது நண்பனை பார்த்தார். எப்போ பார்த்துருக்கிறார், போன வாரமோ இல்லை நேற்றோ இல்லை போன வருடமோ. ஸோ நடந்து முடிஞ்சிருச்சு, அந்த செயல் நடந்து முடிஞ்சிருச்சு. அப்போ நடந்து முடிஞ்ச ஒரு விஷயத்தை சொல்கிறப்ப அந்த வேர்ப் யூஸ் பண்ணுறப்ப நம்ம பாஸ்ட் ஃபார்ம் தான் யூஸ் பண்ணணும். அதுக்கு அந்த பாஸ்ட் ஃபார்ம் தெரிஞ்சிருக்கணும்ல, that is very important. அப்போ தான் அதை நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை கரெக்டாக கன்வே பண்ண முடியும். நேற்று அவர் பார்த்தார், எனது நண்பனை பார்த்தார் அப்படின்னு சொல்கிறதுக்கு he saw my friend yesterday அப்படின்னு சொல்லலாம். அந்த சாங்கிற வார்த்தை எனக்கு தெரியாது அப்படின்னா he see my friend yesterday அப்படின்னு சொன்னால் அது grammatically wrong. So past form is very important to know. அதே மாதிரி தான் பாஸ்ட் பார்ட்டிசிபிள். இந்த பாஸ்ட் பார்ட்டிசிபிள் நிறைய இடங்களில் யூஸ் பண்ணுவோம். ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் எங்கெல்லாம் யூஸ் பண்ணுறோமோ அங்கெல்லாம் அந்த பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வரும். ஸோ ஒவ்வொரு வேர்போட பாஸ்ட் பார்ட்டிசிபிள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். இன்ஃபேக்ட் இங்கிலீஷ் கம்யூனிகேஷனில் சிம்பிள் பாஸ்ட் டென்ஸை விட பாஸ்ட் பார்ட்டிசிபிள் யூஸ் பண்ணுற வாக்கியங்கள் நிறையா இருக்கும். Okay, present perfect tense, past perfect tense இதெல்லாம் நிறையா பேசுவோம். ஸோ இந்த பாஸ்ட் பார்ட்டிசிபிள் இதை பற்றியே நான் செப்பரேட்டாக வீடியோஸ் நான் அந்த சேனலில் கொடுத்துருக்கேன். So past participle is very important to know. So அதை பாருங்களேன். We have seen a rainbow. நாங்கள் ஒரு வானவில்லை பார்த்து விட்டோம். இது ஜஸ்ட் நோ ஹேப்பன்டு திங்ஸாக இருக்கலாம், இல்லை ஆல்ரெடி நம்ம பண்ணினதை இப்போ சொல்கிறப்ப ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் யூஸ் பண்ணலாம். ஸோ ஒரு வேர்ப் லேர்ன் பண்ணுறப்ப அதனுடைய past form, past participle form ரெண்டையும் தெரிஞ்சுக்கணும். எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு என்ன செய்யணும், அதை ஒரு சென்டென்ஸாக நம்ம ஃப்ரேம் பண்ணி மைண்டில் வச்சுக்கணும். I see a bird, he saw my friend, we have seen a rainbow. Last வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், காலையிலேருந்து ஈவினிங் வரையும் நைட்டு படுக்க போகிற வரையும் நம்ம என்னென்ன செயல்கள் செய்கிறோம், கேஷுவலாக எப்போவும் ரொட்டீனாக செய்கிற செயல்களை, அதாவது வேலைகளை, இங்கே வேர்ப்ஸ், அதை தெரிஞ்சு வச்சுக்கணும். ரொம்ப ஈஸி தான். தூங்குறது, சாப்பிட்றது, பார்க்குறது, பேசுகிறது, இதுக்கு உண்டான இங்கிலீஷ் ஈக்குவலன்ஸ் தெரிஞ்சுக்கிட்டிங்கனாலே போதும். அதோட என்ன செய்யணும், பாஸ்ட் டென்ஸையும் பாஸ்ட் பார்ட்டிசிபிளையும் தெரிஞ்சுக்கணும். இப்போ இன்னொரு வேர்டு டேக். இதுவும் கேஷுவலாக நம்ம யூஸ் பண்ணுற வார்த்தை தான் டேக். அதனுடைய past form took, past participle taken. We take a table, நாங்கள் ஒரு மேசையை எடுக்கிறோம். Present tense. அந்த வி அப்படிங்கிற வேர்டுக்கு பதிலாக ஹீ அப்படின்னு இருந்துச்சுன்னா சிங்குலர் ஆயிடுது. அப்படி சிங்குலர் ஆயிடுச்சுன்னா என்ன செய்யணும், சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் அந்த முக்கியமான ரூலை அப்ளை பண்ணணும். அது என்ன ரூல், வேர்போட எஸ் ஆட் பண்ணணும். He takes a table.
அவர் ஒரு மேசையை எடுக்கிறார். He takes a table. We take a table. விங்கிறது பன்மை, அதனால் வேர்போட எஸ் ஆட் பண்ணலை. I took my book. டேக்கோட past tense took. I took my book last week. நான் போன வாரமே என் புக்கை எடுத்துட்டேன். He has taken medicine. அவர் மருந்தை எடுத்துக்கொண்டார். He has taken medicine just now. இப்போ தான் அவர் மருந்தை எடுத்துக்கிட்டார். ஸோ அந்த மாதிரி சொல்கிறப்ப டேக்கன் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் யூஸ் பண்ணுறோம். So take, took, taken. Again நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ஈஸியான வேர்டு, தெரிஞ்ச வார்த்தை கிவ். கிவ்னா கொடுக்கறது. கிவ்வோட past tense gave, past participle given. He gives a pen. இங்கே அந்த சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸோட முக்கியமான ரூல் அப்ளை ஆயிருக்கு பாருங்கள். கிவ்வோட எஸ் ஆட் ஆயிருக்கு பாருங்கள். He gives a pen. அவர் ஒரு பேனா கொடுக்குறார். நிகழ்காலத்தில் அவர் கொடுக்குறார், கொடுத்துட்டு இருக்கிறார். அதை சொல்கிறப்ப he gives a pen அப்படின்னு சொல்கிறப்ப அந்த ரூல் அப்ளை பண்ணுறோம். He give a pen அப்படின்னு சொல்லக்கூடாது. அதே மாதிரி கிவ்வோட past tense gave. She gave marks, past participle given. இந்த பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வர்றப்ப அந்த வார்த்தைக்கு முன்னாடி பாருங்களேன், ஹாவ் வருது, ஹேஸ் வருது. ஓகே, அது ஒரு செப்பரேட் ரூல் இருக்குது. Okay, has given, have given. அந்த ஹாவ் வருது அப்படின்னா அதுக்கு முன்னாடி ப்ளூரல் இருக்குன்னு அர்த்தம், பன்மை இருக்குன்னு அர்த்தம். இப்போ இங்கே தே இருக்குது. They have given rooms. நாலாவது வார்த்தை வாட்ச். வாட்ச்னா கையில் கட்டுற வாட்ச் இருக்குது, அது வந்து நவுன், பெயர் சொல். இது வந்து வேர்ப், வேலையை குறிக்கும் வார்த்தை. வாட்ச்னா கவனிக்கிறது. ஓகே, வாட்ச், வாட்ச்டு, வாட்ச்டு ரெண்டுமே வாட்ச்டு தான் பாருங்கள். பாஸ்ட் டென்ஸும் வாட்ச்டு தான், பாஸ்ட் பார்ட்டிசிபிளும் வாட்ச்டு தான். இந்த மாதிரி இடி சேர்த்த உடனே பாஸ்ட் டென்ஸாக வந்துச்சுன்னா அது ரெகுலர் வேர்ப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இடி சேர்த்த உடனே பாஸ்ட் டென்ஸ் வந்துடும், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வந்துடும். சில வேர்ப்ஸ் வந்து ஸ்பெல்லிங்கே மாறும். இப்போ டேக், டுக், டேக்கன் ஸ்பெல்லிங் மாறுதா, அது வந்து இர்ரெகுலர் வேர்ப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். I watch a movie. இப்போ அந்த ஐயை எடுத்துகிட்டு he apply பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி அப்ளை பண்ணி பார்க்கணும், அப்போ தான் அந்த ரூல் ஞாபகத்திற்கு வரும். He watches a movie. Okay, S add பண்ணுறோம். He watched a programme, past tense. You have watched already, இது பாஸ்ட் பார்ட்டிசிபிள். அதாவது இந்த சென்டென்ஸ் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் இருக்குது. You have watched already, நீங்கள் ஏற்கனவே பார்த்து விட்டீர்கள். லாஸ்ட் வேர்ட் டீச். டீச்சோட பாஸ்ட் டென்ஸ் டாட். இந்த ஜி சைலண்ட். ஓகே, டாட் அப்படின்னு சொல்லணும். பாஸ்ட் பார்ட்டிசிபிளும் டாட் தான். I teach grammar, you taught methods, he has taught arts. Teach, taught, taught. Tamil meaning கொடுத்துருக்கேன். டெய்லி ஒரு அஞ்சஞ்சு வார்த்தை ஒன் மந்தில் நீங்கள் எல்லா வார்த்தைகளையும் கவர் பண்ணிடலாம். இந்த மாதிரி படிச்சிங்கன்னா, அதாவது past form, past participle form படிச்சிங்கன்னா 50லேருந்து 60 வேர்ப்ஸ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.